Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா 29/1/2025 கோல்டு பிரைஸ் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்துட்டு 40 30 ரூபா வந்து ஏறும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது இன்னும் கொஞ்சம் வந்து ஒய்டன் ஆகி இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக ஏறதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போ வந்துட்டு ஒரு எப்படி சொல்கிறது, 30 ரூபாயிலேருந்து ஒரு 50 ரூபா இல்லைனா 60 ரூபா வரைக்குமே ஏறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி கோல்டோட ப்ரைஸில் கொஞ்சம் உயர்வு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்துட்டு இன்றைக்கி கோல்டு ப்ரைஸ் வந்துட்டு இப்போ 60 ரூபா 50 ரூபா அந்த ரேஞ்ச் வந்துச்சுன்னா பழைய ஹையை வந்து கட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கோல்டு வந்து பழைய ஹை வந்துட்டு 7555 அந்த ப்ரைஸை வந்து கட் பண்ணி மேலே ஏறுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆனால் மார்க்கெட்டில் வந்துட்டு ரீட்டைல் சேல்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதை வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க. இல்லைனா அந்த 30 ரூபாயை வச்சுட்டு அந்த பழைய ஹையை வந்து கட் பண்ணாமல் அதே ஹையில் வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இன்றைக்கி கோல்டு ப்ரைஸில் இப்படி தான் இருக்குது. அதனால் வந்துட்டு நீங்கள் வந்து பார்த்துட்டு இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இப்போ வந்துட்டு பிப்ரவரி மாதத்தில் வந்துட்டு கோல்டுக்கு வந்துட்டு டேக்ஸ் போட்டாங்கன்னா ரிஃப்ளெக்ட் ஆகிறது நெக்ஸ்ட் இயருங்கிறாங்க. நெக்ஸ்ட் ஃபினான்ஸ் இயர்லாம் கிடையாதுங்க. இப்போ வந்துட்டு என்ன ஃபினான்சியல் இயரோ அந்த இதுக்கு தான் வந்து வாய்ப்புகள் இருக்குது. இந்த இது உடனே வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து நிறையவே இருக்குது. கமெண்ட்ல வந்து சொல்லிட்டு இருக்காங்க நெக்ஸ்ட் ஃபினான்சியல் இயரில் வந்துட்டு அது ஆகும் அப்படின்னு. அப்படி கிடையாது. இப்போயே வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. போட்டாங்கன்னா அதுதான் வந்து நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் ஃபினான்சியல் இயர் போகிறதுக்கு சான்சஸ் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட்லி சான்சஸ் கிடையாது. ஏன்னா இந்த ஃபினான்சியல் இயருக்கு தான் 2025 to 2026க்கான இது பட்ஜெட் தான் வந்து தாக்கல் பண்ணுறாங்க. அப்போ வந்துட்டு 2026 to 2027க்கு வந்துட்டு இப்போயே தாக்கல் பண்ண மாட்டாங்க. அதனால வந்துட்டு இப்போயே வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் தான் நிறையா இருக்குது. அது மேபி எப்படி நடக்குது அப்படிங்கிறத இன்னும் 2-3 நாளில் நமக்கு தெரிஞ்சிடும். போட்டாங்களா போடுறாங்களா இல்லையா அப்படிங்கிறதும் அதை நம்ம பார்த்து தான் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இன்றைக்கி கோல்டோட ப்ரைஸில் ஒரு ஹைக் இருக்குது. ஆனால் ரீட்டைல் சேல்ஸை வச்சுட்டு நம்ம இந்தியாவில் வந்து ஏற்றுறாங்களா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னா யூஎஸ் டாலர்ஸில் வந்துட்டு $2763 அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து இருக்குது. அதனால வந்து நமக்கு வந்துட்டு ஒரு சின்ன ஒரு ஏற்றம் இருக்கும். ஒரு 20 ரூபாயிலேருந்து 50 ரூபா இல்லைனா 60 ரூபா வரைக்கும் ஏறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கோல்டோட ப்ரைஸில் டவுன் கிடையாது, இன்னைக்கு அப் மட்டும் தான் இருக்குது. அதனால் நீங்கள் பார்த்துட்டு இன்வெஸ்ட் பண்ணும்போது நினச்சிங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? இதுதான் இப்போக்கி இருக்க அப்டேட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.